அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய மாபெரும் தூண்களே, இறைவன் மீதுள்ள பாசத்தினால் ஏழைகளுக்கு உணவளித்து கொண்டிருக்கக்கூடிய உன்னத பெண்மணிகளே, உங்கள் அனைவரையும் இந்த தளத்தில் இன்றைய பொழுதில் சந்திப்பதில் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வாழ்க்கையின் வழிநடுக எத்தனையோ சோதனைகளையும் ஏமாற்றங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் கடந்து வந்து இஸ்லாம் என்கின்ற அரிய வரம் எனக்கு இறைவன் தந்தான். என் பாவங்களையெல்லாம் அழித்து பச்சிளம் பாலகனாக பிள்ளையாக என்னுடைய பதிவேட்டின் கணக்கை தொடங்கி வைத்தான் மூன்று ஆண்டுகளுக்கு முன் என் இறைவன். என் இறைவன் என்னோடு இருக்கிறான் என்று மூசா நபி அவர்கள் சொன்னதற்கும், நம் இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்று நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கும் எத்தனை பெரிய வித்தியாசங்கள். நாங்கள் உங்களோடு போர் செய்கிறோம் என்று வந்த மூசா நபியின் சமூகம் கடைசியில் அவருடைய காலை வாரிவிட்டு, நீங்களும் உங்களுடைய இறைவனும் போய் போர் செய்யுங்கள், நாங்கள் இங்கிருந்து கொள்கிறோம் என்று பின்வாங்கினார்கள். ஆகவே மூசா நபி அவர்கள் சொன்னார்கள், என் இறைவன் என்னோடு இருக்கிறான் என்று. நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த காலகட்டத்திலும் சஹாபாக்கள் அவர்களை அப்படி தனித்து விடவில்லை. சொன்னவுடன் ரசூலுல்லாவுக்காக நாங்கள் வந்து நிற்போம் என்று சொல்லி எதுவாக இருந்தாலும் அங்கேயே அப்படியே விட்டுவிட்டு போர்க்களத்திற்கு வந்து நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று நம் நபியை பாதுகாப்பதற்கு துணிந்தவர்கள் அன்சாரிகளும் மக்காவிலிருந்து உடன் வந்த தோழமைகளும். அந்த மக்கத்து தோழமைகளும் மதினத்து தோழமைகளும் ரசூல்லாவோடு இருந்த அந்த காலகட்டம்தான் நமக்கு மிகப்பெரிய படிப்பினை. நாம் மரணிக்கும் வரைக்கும் நமக்கு எல்லா பாடங்களும் எல்லா வழிகாட்டுதல்களும் அங்கிருந்துதான் கிடைக்கப் பெறுகின்றது. மூசா நபி அவர்களுடைய காலகட்டத்தில் உன்னதமான கொள்கையை அவர்கள் கையில் வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த கொள்கையை பரப்பக்கூடிய பரப்புரையாளர்கள் இல்லாத காரணத்தினால் மூசா நபி அவர்கள் தனித்து நின்றார்கள். அது அந்த சமூகத்தில் எடுபடாமல் போனது.
உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே உன்னத கொள்கையை கையில் வைத்திருந்தார்கள். ஆனால் அதை பரப்பக்கூடிய, அந்த கொள்கையை பரப்பக்கூடிய பரப்புரையாளர்கள் தங்கள் உயிரை அடமானம் வைத்தார்கள் அல்லாஹ்விடத்தில் அழகிய வியாபாரத்திற்காக, சுவனத்தை பெறுவதற்காக, ரசூல்லாவை பாதுகாப்பதற்காக. அதனால் ரசூல்லா இந்த உலகத்தை விட்டு மரணிப்பதற்கு முன்பாக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஒளி விளக்குகளை உருவாக்கிவிட்டு சென்றார்கள். இன்றைக்கு வரைக்கும் அந்த ஒளி விளக்குகளினுடைய எல்லா தேசத்து பிரச்சார பயணங்களாலும் நாம் இன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஈமானுடன் இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நான் இஸ்லாத்தை ஏற்ற காலகட்டத்தில் ஒரு பெண்மணி என்னை சொன்னார் முனாஃபிக் என்று. மூன்று ஆண்டுகளுக்கு பின்பு இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு ஒரு பெண்மணி என்னை சொல்கிறார் யஹூதி என்று. இந்த இரண்டு பெண்மணிகளும் யாரின் பொருட்டு இந்த செய்தியை என்னிடம் சொல்கிறார்கள், என்னை பற்றி பேசுகிறார்கள் என்று நினைக்கிற போது, இம்மையினுடைய மன இச்சை, இம்மையினுடைய சுயநலம், இம்மையினுடைய அலங்காரங்களின் பின்னால் போவது என்ற காரணங்களினால். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை முனாஃபிக் என்று இப்படி சொல்லுகிறார்கள் என்று ஒரு தென்காசி மேடையில் நான் அழுது புலம்பி பேசிய போது என்னுடைய தோழி ரசுல்லாவின் மீதான நேசத்தை பல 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 சமயங்களில் கோடி மடங்கு அதிகரித்து கொள்வதற்கு என்னோடு உடனிருக்கும் ஈமானிய தோழி ஒருத்தி கடிதம் எழுதி, முனாஃபிக் என்று யாரும் யாரையும் சொல்ல முடியாது, அல்லாவுக்காக நாங்கள் உங்களை நேசிக்கிறோம், நீங்கள் கலங்காதீர்கள் என்று எழுதிய அந்த கடிதம்தான் என்னை இன்றைக்கு இந்த இடத்தில் பசியாற்றுவோம் திட்டத்தில் வைத்து உங்களோடு பேச வைத்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அன்றைக்கு அதில் நான் முடங்கி போய் அழுது போய் அழுந்தி போய் கிடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? எனவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினை என்னவென்றால், நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் அவதூறுகளால் நிரப்பப்படுகிற போது நாம் அல்லாவுக்காக உங்களை நேசிக்கிறோம் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு தர வேண்டும். ஒருவேளை அந்த நபர் உண்மையான ஈமான்தாரியாக இருக்கிற பட்சத்தில் அந்த நட்பு வலுப்பெறும், அந்த நட்பு சிறப்பு பெறும், அந்த நட்பால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்பெறுவார்கள். அப்படி இல்லை என்றால், உண்மையாகவே முனாஃபிக் தன்மையோடு அந்த நபர் இருந்திருக்கிறார்கள் என்றால் அந்த நட்பு அழிந்து போகும், அந்த நட்பு அர்த்தமற்றதாகி போகும், அந்த நட்பு சிறப்பு பெறாது.
இந்த நட்பு அழகான நட்பு, சிறப்பான நட்பு, அல்லாஹ்வுக்கான நட்பு என்ற காரணத்தினால் இது பசியாற்றுவோம் திட்டமாக மாறி நூற்றி நான்கு கிளைகளோடு உலகத்தின் பல்வேறு நாடுகளில், பல்வேறு கிராமங்களில், பல்வேறுபட்ட சிறு நகரங்களில் என்று ஏழைகளுக்கு ஒவ்வொரு ஜும்மா பொழுதிலும் சிறப்பு உணவு கொடுக்கக்கூடிய சிறப்பு திட்டமாக இந்த பணிகள் மாறிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான் என்கின்ற ஒரே நம்பிக்கையின் அடிப்படையில் நான் எல்லா விதமான நோவினைகளையும் கடந்து வர முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நானும் ஒரு சாதாரண மனித பிறவி என்ற காரணத்தினால் ஒரு பலவீனம் நிறைந்த அன்பை தேடிக்கொண்டிருக்கிற ஒரு சராசரியான பெண்மணி, அல்லாஹ்வின் அடிமை என்ற காரணத்தினால் நானும் பலவேறு மனச்சோர்வுகளை கடந்துதான் இந்த பணிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய விவரம் தெரிந்து எட்டாம் வகுப்பிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் எனக்கு தேவையான அன்பை, ஆதரவை, என் சமூக பணிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பை நான் பலவேறு இடங்களில் தேடிக்கொண்டிருக்கிறேன். சாதிக்கு எதிரான ஒத்துழைப்பு, வரதட்சணைக்கு எதிரான ஒத்துழைப்பு, ஏழைகளுக்கு வறுமையை ஒழிக்கக்கூடிய அவர்களை மேம்படுத்தக்கூடிய ஒத்துழைப்பு, அவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒத்துழைப்பு, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான அவர்களுடைய மனநலனுக்கான ஒத்துழைப்பு, பாலியல் வன்கொடுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்கான ஒத்துழைப்பு, பெண் விடுதலைக்கான ஒத்துழைப்பு, இப்படி பலவேறு கட்ட காலங்களில் பலவேறு பணிகளுக்கான ஒத்துழைப்பினை இந்த சமூகத்தில் நான் பலரிடம் எதிர்பார்த்து நூறு சதவீதம் தோல்வி அடைந்து நின்றிருக்கிறேன். இந்த தோல்விகள் என்னுடைய கடந்த காலத்தில் மிகப்பெரிய சோதனைகளாக சில தற்கொலை முயற்சிகள் வரைக்கும் கூட யோசிக்கலாமா என்ற யோசனை வரை கொண்டு சென்றிருக்கிறது. ஆனால் இஸ்லாத்துக்கு பிறகும் அதே சோதனைகள் தொடர்கிறது, அதே நம்பிக்கை துரோகங்கள் தொடர்கிறது. அதைவிட மோசமான, கடினமான, அதைவிட சகித்து கொள்ள முடியாத காலகட்டங்கள் எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இஸ்லாத்துக்கு முன்பான காலகட்டங்களில் அல்லாஹ் ரசூலை எனக்கு தெரியாது. இஸ்லாத்துக்கு பின்பான காலகட்டங்களில் அல்லாஹ் என் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான், ரசூல்லாவை என் உயிரினும் மேலாக நான் நேசிக்கிறேன் என்கின்ற இது மட்டும் என்னை அடுத்து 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 மக்கள் பணியை நோக்கி முன்னெடுக்க வைக்கிறது, பெண் விடுதலையை நோக்கி முன்னெடுக்க வைக்கிறது, ஏழைகளுக்கு உணவு கொடுக்கும் பணியை நோக்கி முன்னெடுக்க வைக்கிறது, பிள்ளைகளினுடைய கல்வி பணியை நோக்கி என்னை முன்னெடுக்க வைக்கிறது. கல்வியை காசாக்கி கொண்டு காவாலித்தனம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில் கல்வியை காசாக்க கூடாது, அது ஒரு சமூக மாற்றத்திற்கான கருவி என்கிற அடிப்படையில் சமூக கல்வியை நாம் தொடர்ந்து பரப்பி வருகிறோம். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் பரப்பி வருகிறோம். அதற்காக கிடைக்கக்கூடிய இம்மையின் அவமானங்கள் மிகப்பெரியவை.
தாயிஃப் நகரத்திலே தாஹா நபி அவர்கள் நடக்கையிலே கல்லால் அடித்தார்கள், சொல்லால் அடித்தார்கள், பைத்தியம் என்றார்கள், ஏசினார்கள், சிறு பிள்ளைகளின் கைகளிலே கல்லை கொடுத்து அடிக்க விட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியாத உத்தம நபி அவர்கள் அவர்களை திரும்பி எதுவுமே சொல்லாமல் அமைதியாக அத்தனை கல்லடிகளையும் வாங்கியபடி, உடலெல்லாம் இரத்தம் கசிந்தபடி, கால்களின் வழியாக இரத்தம் கசிந்தபடி, செருப்பு காலெல்லாம் இரத்தம் கசிந்தபடி தாயிஃப் நகரத்தில் ஓர் இடத்தில் மண் திட்டில் வந்து அமர்ந்தார்கள். கண்ணீரோடு அமர்ந்திருந்தார்கள், அழுது கொண்டிருந்தார்கள். இங்குதான் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதபடி வந்து அமர்ந்தார்கள் என்று என்னோடு வந்தவர்கள் சொன்னபோது அந்த இடத்தை என் கைகளால் நான் தடவி பார்த்த அந்த நினைவுகளை இப்போது நான் நினைவு கூறுகிறேன். இந்த ஏழைக்கும் சேர்த்தல்லவா என் நபி அன்றைக்கு அழுதார்கள். இந்த சபரிமாலாவும் ஃபாத்திமாவாக மாறி நேர்வழி பெற்று நிம்மதி பெற்று உயர்ந்த கற்பொழுக்கம் பெற்று சிறந்த ஈமான்தாரியாகி அல்லாஹுவை நெருங்குவதற்காகவும் சேர்த்துத்தானே என்னுடைய தாகா நபி இன்றைக்கு ரத்தம் சிந்தியிருக்கிறார்கள் என்று அன்றைக்கு நான் நினைத்து பார்த்தபோது வழிந்த கண்ணீரின் தடங்களை இன்றைக்கும் அந்த ஈரத்தை, அந்த கண்ணீரின் ஈரத்தை நான் நினைத்து பார்க்கிறேன். அதே போலத்தான் அல்லாஹ்வின் பாதையில் ரசூலின் பரப்புரையை நாம் மேற்கொண்டிருக்கிற போது அதற்கு கொஞ்சமும் மாறாத சளைக்காத கல்லடியும் சொல்லடியும் ரணங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு வழியில் யாரோ செய்கிறார்கள், மாறி மாறி செய்கிறார்கள். சில சமயம் சமூகம் செய்கிறது, சில சமயம் அமைப்புகள் செய்கிறது, சில சமயம் இயக்கங்கள் செய்கிறது, சில சமயம் சோசியல் மீடியாக்கள் செய்கின்றன, சில சமயம் உடன் இருப்பவர்கள் செய்கிறார்கள், சில சமயம் யாரை நாம் அதிகம் நேசிக்கிறோமோ அவர்களே செய்கிறார்கள். மாறி மாறி செய்கிறார்கள், ஆனால் செய்து கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து அடிக்கப்படுகிற கல்லடிகளின் காரணத்தினால், இச்சமூகத்தின் அறியாமையின் காரணத்தினால் இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய என்னை போன்றவர்களுக்கு இது நடப்பதுதான் என்று இந்த உலகம் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறது. நான் அதிகம் நேசிக்கக்கூடிய ஒரு பெண் எழுத்தாளர் அருந்ததி ராய். சிறு வயதிலேயே ஏழாம் வகுப்பு படிக்கிற காலகட்டத்திலேயே வீட்டிலிருந்து வெளியே வந்து தாய் தகப்பனுடைய தொடர் சண்டையின் காரணமாக வீட்டிலிருந்து வெளியே வந்து தனி வீடு எடுத்து பீர் பாட்டில்களை கழுவி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பணத்தில் வாடகை கட்டி படித்தாள் படித்தாள் அந்த பெண்மணி படித்து கொண்டே இருந்தாள். பீர் பாட்டில் கம்பெனிகளில் பீர் பாட்டில்களை கழுவியும், பேக்கரிகளிலே அடுமனைகளிலே அந்த அடுப்புகளிலே வெந்து தணிந்தும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சொற்ப பணத்தில் ரொட்டி கிடைத்தும் கிடைக்காததுமான ஒரு வாழ்க்கையை நகர்த்தியும் அந்த பெண் தன்னுடைய கனவுகளை நோக்கி முன்னெடுத்தாள். அவள் தேடியது நிம்மதியான அன்பை மட்டும்தான்.
ஆனால் தொடர்ந்து படித்து கொண்டிருந்தாள். அவள் நிறைய பேரை காதலித்தாள். எந்த வாழ்க்கையும் அவளுக்கு நிம்மதியாக அமையவில்லை. திருமணம் செய்தாள், அந்த வாழ்க்கை நிம்மதியாக அமையவில்லை. அடுத்தொரு திருமணம் செய்தாள், அந்த வாழ்க்கையும் அவளுக்கு நிம்மதியாக அமையவில்லை. அனைத்தையும் கடந்து வந்து கொண்டிருந்தாள். ஆனால் படித்து கொண்டிருந்தாள். அவள் படிப்பை மட்டும் எந்த இடத்திலும் நிறுத்தவே இல்லை. எழுதி கொண்டிருந்தாள். அவள் கதை எழுதுவதை மட்டும் எந்த நேரத்திலும் நிறுத்தவே இல்லை. பலவேறு முயற்சிகள் தொலைக்காட்சிகளில், பலவேறு முயற்சிகளில் கதை எழுதுவதில், பலவேறு முயற்சிகள் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் செய்வதற்கு, பலவேறு முயற்சிகள் தொலைக்காட்சிகளிலே பேசுவதற்கு, இப்படி பலவேறு முயற்சிகளை அந்த பெண் செய்தாள். அத்தனையும் தோல்வி. நம்பிய அத்தனை மனிதர்களும் நம்பிக்கை துரோகங்கள். இப்படியான பாதையை கடந்து வந்த அந்த பெண்மணி நிம்மதியை தேடி ஒரு மலைப்பாங்கான பகுதிக்கு செல்லுகிறார். அங்கு ஒரு பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்கு மனிதர்களோடு வாழ்கிறார். அப்படி வாழ்கிற போது அந்த மக்களுக்கான பிரச்சனை, பக்கத்தில் இருக்கிற மக்களோடு கூடிய நில பிரச்சனையில் இந்த ஏழை எளிய மக்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை ஆவணப்படுத்தி அதற்காக களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு பெண்மணியாக மாறுகிறார்கள். தான் நேசித்தவன் தன்னை கேவலமாக பேசிவிட்டான், அசிங்க அசிங்கமாக பேசிவிட்டான், மிக மோசமாக பேசிவிட்டான், வெர்பல் அபியூஸ் என்று சொல்லக்கூடிய வார்த்தை வன்கொடுமைகள் இங்கே அரங்கேறிவிட்டன, என்னால் என்ன செய்ய முடியும் என்று கதவை தாளிட்டு அழுத பெண்மணிகள் பல பேர் பிற்காலத்திலே சமூக புரட்சியாளர்களாக மாறியிருக்கிறார்கள். அருந்ததிராயும் விதி விலக்கல்ல, அப்படியே சமூக புரட்சியாளராக மாறினாள். மலை பகுதிகளில், பாங்கான பள்ளத்தாக்கு பகுதிகளில் அவர்களுடைய உரிமை பிரச்சனைக்காக குரல் கொடுத்து அந்த மக்களுக்காக போராடிய அந்த களத்தை, அந்த மக்களின் வலியை, அந்த மக்களின் வேதனையை, அந்த உரிமை குரல்களை, அதன் ஊடான தியாகத்தை தன்னுடைய எழுத்தின் ஊடாக தொடர்ந்து பதிவு செய்தார். அந்த புத்தகம்தான் உலகத்தின் மிகச்சிறந்த புத்தகத்திற்கு விருதாக கொடுக்கப்படக்கூடிய தி புக்கர் அவார்டு என்று சொல்லப்படக்கூடிய புக்கர் விருது பெற்ற the God of Small Things, சிறிய பொருட்களின் கடவுள். அந்த புத்தகம் அவ்வளவு பெரிய விருதை பெற்ற பிறகுதான் யார் இந்த அருந்ததிராய் என்று உலகம் திரும்பி பார்க்கிறது. இறைவன் மிகப்பெரியவன். வெறுமனே வாயால் பேசிக் கொண்டிருப்பவர்கள், வெறுமனே எழுத்தால் எழுதி கொண்டிருப்பவர்கள், இவையெல்லாம் அந்தந்த காலகட்டங்களோடு கலைந்து கரைந்து போகும். யார் தன் உயிருக்குள் பிற மக்களுக்காக, ஏழைகளுக்காக, கடினப்பட்டோருக்காக தன் உயிருக்குள் உணர்வை கொண்டு அதை பேசுகிறார்களோ, அதை எழுதுகிறார்களோ, அதை பதிவாக்குகிறார்களோ, அது காலம் கடந்தும் நிற்கும், யாருக்காவது பாடமாக பயன்பெறும். அப்படிப்பட்ட போராளிகளினுடைய வாழ்க்கையை நான் எவ்வளவோ பார்த்திருக்கிறேன், படித்திருக்கிறேன். ஆனால் நானும் ஒரு போராளியாக களத்திற்கு வந்து நிற்பேன் என்று அப்போது எனக்கு தெரியாது.
அந்த அருந்ததி ராய் பதிவு செய்யக்கூடிய மிகுந்த வலி நிறைந்த, என்னால் எப்போதுமே மறக்க முடியாத ஒரு வாசகம், இந்தியாவை போல வெளியில் சொல்ல முடியாத பெண்களுக்கு எதிரான குடும்ப வன்முறை உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் கிடையாது என்று பதிவு செய்கிறார்கள். ஏன்? கட்டிய கணவனை அசிங்கப்படுத்துகிறான், கட்டிய கணவனை கேவலமாக பேசுகிறான், கட்டிய கணவனே கெட்ட வார்த்தை பேசுகிறான், கட்டிய கணவனே எட்டி மிதிக்கிறான், உதைக்கிறான், அடிக்கிறான், நொறுக்குகிறான். ஒரு வெறும் பொருளாக, பாலியல் பொருளாக அந்த பெண்ணை பயன்படுத்துகிறான். வெளியில் சொல்ல முடியாத குடும்ப வன்முறைகள் இந்தியாவை போல உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் பெண்களுக்கு எதிராக இல்லை என்று அவர் ஆய்வு செய்து இந்த செய்தியை வெளிப்படுத்துகிறார். நான் நூறு சதவீதம் இந்த செய்தியில் உடன்படுகிறேன். ஏனென்றால் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக ஒவ்வொரு ஊராக, பகுதியாக, கிராமங்களாக நான் இந்த நாட்டை சுற்றி பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அனைத்து பகுதிகளையும் பார்க்கிறேன், என் வீட்டையும் பார்க்கிறேன், நானும் அனுபவித்திருக்கிறேன். குடும்ப வன்முறைக்கு எதிராக கிளர்ந்தெழ வேண்டும். நான் பட்ட வலியோ வேதனையோ ரணமோ அசிங்கமோ அவமானமோ புறக்கணிப்போ ரணங்களோ வேறு எந்த பெண்ணுக்கும் கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக உயிரே போனாலும் அல்லாஹ்வின் பலிபீடத்தில் பெண்கள் பாதுகாப்புக்காக போராடி என் உயிர் போக வேண்டும் என்று நினைத்து இன்றைக்கு இந்த பணிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னோடு நீங்கள் அத்தனை பேரும் நிற்கிறீர்கள் என்பதற்காக அல்லாஹ்வுக்கு அதிக அதிக அதிகமாக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் என் குடும்பம். என்னுடைய கனவின் நீட்சியாக, என் லட்சியத்தின் நீட்சியாக, என்னுடைய பெண் விடுதலை தத்துவத்தினுடைய நீட்சியாக இஸ்லாத்தை கையிலே வைத்து கொண்டு, உயிரினும் மேலான உத்தம நபிகளாரின் செய்தியை கையிலே பிடித்து கொண்டு, இதயத்தில் அதை சுமந்து கொண்டு, இஸ்லாம் தான் பெண் விடுதலைக்கான வழி என்று நான் கண்டறிந்த பிறகு அதற்கான நீட்சியாக நீங்கள் எல்லாம் பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பக்கம் பசியாற்றுவோம் திட்டம், வாரா வாரம் ஏழைகளுக்கு ஜும்மா நாளில் சிறப்பு உணவு கொடுக்கிறோம். இன்னொரு பக்கம் பெண்கள் பாதுகாப்பு குழு, பெண்களை, நம்மை சுற்றி இருக்கிற பெண்களை பாதுகாப்பதற்கு அதற்கான திட்டங்களை உருவாக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த எல்லா திட்டங்களுமே நாம் சாதாரணமாக தொடங்கியதுதான், எதிர்பாராத விதமாக தொடங்கியதுதான். இறைவன் சொல்கிறானே, நீங்கள் சாமானியமாக வேலை செய்து கொண்டிருக்கும் போது திடுதிப்பென்று திடீரென்று மறுமை விளையும் என்று. அப்படி சாதாரணமாக திடுதிப்பென்று தொடங்கிய விடயங்கள் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய வெற்றியின் பாதையாக இறைவன் அமைத்து தந்திருக்கிறான். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்பதற்கான அத்தாட்சி இது. வெறும் சபரிமாலாவாக இருந்த என்னை ஃபாத்திமாவாக மாற்றி உலக அரங்கத்தின் கண்களில் கொண்டு போய் சேர்த்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களுடைய உதவியை பெற்றுக் கொடுத்து இந்த பணிகளெல்லாம் சீராக நடந்து கொண்டிருக்கிறதே, இத்தனை ஆயிரக்கணக்கான ஏழைகள் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்களே, இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்பதற்கான அத்தாட்சி இது.
சஹாபியா பைத்துல் மால் என்ற ஒன்றை கடந்த ரமலானில் தொடங்கினோம். வட்டியும் வட்டி சார்ந்த வேதனையும் எத்தனை பெரிய நோவினைகள் இன்றைக்கு பெண்களுக்கு என்பதை பார்த்தபோது, பசியாற்றுவோம் திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்கக்கூடிய பெண்கள் தொடர்ந்து ஏழைகளுக்கு உணவளிப்போர், இவர்கள் வட்டியில் இருக்கக்கூடாது, அல்லாவுக்கும் இவர்களுக்குமான திரை நடுவில் இருக்கும் என்றால் அல்லாஹுவின் பரக்கத் ஒருபோதும் உங்களுக்கு வராது, இந்த வட்டியிலிருந்து வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பத்து குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நாம் களத்தில் இறங்கினோம். இன்றைக்கு எத்தனை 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 பெண்களுக்கு உதவி தொடர்ந்து இருக்கிறது தெரியுமா? பத்து பெண்களுக்கு என்று நிய்யத்து வைத்து தொடங்கிய ரமலான் காலகட்டத்தினுடைய உதவி இருபது குடும்பங்களை வட்டியிலிருந்து மீட்டெடுத்து அவர்கள் இன்றைக்கு நிம்மதியாக உறங்கக்கூடிய பெரும் பேற்றை வல்ல ரஹ்மான் நம்மை கருவியாக்கி இந்த வேலையை செய்திருக்கிறான். அதற்கான நிதியை யார் யாரோ தந்தார்கள், யார் யாரோ தந்தார்கள். அத்தனையும் துவாக்களோடு இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்பதற்கான அத்தாட்சி இது. பசியாற்றுவோம் திட்டம் ஒரு பக்கம், பெண்கள் பாதுகாப்பு குழு ஒரு பக்கம், சஹாபியா பைத்துல்மால் ஒரு பக்கம், சஹாபியா ஆன்லைன் மதரசா என்று ஆரம்பித்து பெண்கள் வீட்டிலிருந்தே படிப்பதற்காக நாம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய, நான் ஒண்ணுமே படிக்கல என்பதை தாண்டி ஏதாவது அறிந்து கொள்கிறேன் அல்லாஹ்வின் பாதையில் என்று இருக்கக்கூடிய பெண்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தினமும் கல்வி கொடுக்கக்கூடிய diploma in human development in Islamic studies, இஸ்லாமிய வழியில் மனிதவள மேம்பாற்றலை எப்படி நாம் உணர்ந்து கொள்வது என்பதற்கான ஓராண்டு கல்வி. அதில் மாலை நேர கல்வியாக ஆன்லைன் வழியாக இணைய வழியாக தொடங்கி இன்றைக்கு பத்து பேர் அதற்கு முன்பதிவு செய்து அந்த பத்து பேர் இன்றைக்கு அந்த பயிற்சியில இணைந்திருக்கிறார்கள். அதற்கான கட்டணத்தை செலுத்தி விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக அறிவிப்பு போட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பத்து பேர் இதில் இணைந்து விட்டார்கள் என்றால் முறைப்படி ஓராண்டு நம்மோடு பயணிப்பதற்கு, இந்த கல்வியில் இணைவதற்கு பத்து பெண்களும் அந்த பத்து பிள்ளைகளுடைய அம்மாக்களும் இணைந்திருப்பார்கள் என்றால் இது மிகப்பெரிய அத்தாட்சி. இன்னும் ஆயிரக்கணக்கான பெண்கள் இதிலிருந்து பயன்பெற வேண்டும் என்று நான் துவா செய்கிறேன். மிகப்பெரிய அத்தாட்சி, இறைவன் நம்மோடு இருக்கிறான். சஹாபியா ஆன்லைன் மதரசா என்பதற்கான அத்தாட்சி. வெறும் முன்னூறு பேர் இருக்கிற போது தொடங்கப்பட்ட ஒரு யூடியூப் வலைதளம், அழகிய முன்மாதிரி என்று தொடங்கப்பட்ட அந்த தளம் மூன்று ஆண்டுகளில் இன்றைக்கு மூன்று லட்சம் பேரை நெருங்கி கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான மக்களுக்கு நாம் செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர்கள் சொன்ன செய்தியையும் வாழ்ந்து பயிற்சி செய்து அதன்படி ஏற்றி வைப்பதற்கான வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
சுபஹானல்லாஹ். இதை நான் உடைக்கிறேன். உங்களுடைய யூடியூபுகளும் ஃபேஸ்புக்குகளும் இன்ஸ்டாகிராம்களும் நான் நினைத்தால் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு என்னிடம் ஒரு பெண்மணி சபதமிட்டார்கள். அவ்வளவு வன்மத்தோடு சபதமிட்டார்கள். ஆனால் வல்ல ரஹ்மானுடைய கிருபையினால் இன்றைக்கு இதை பரப்புரை களமாக நாம் எடுத்து இதை நகர்த்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் என்றால் இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்பதற்கான அத்தாட்சி. ஆக்குவதும் அழிப்பதும் இறைவனுடைய திட்டமாக இருக்கும்போது நாம் ஒருபோதும் மிரட்டல்களுக்கு பயப்பட போவது இல்லை. நாம் நேர்மையாக ஹலாலாக அல்லாஹ்வின் பாதையில் அல்லாஹ்வினுடைய ஈமானை பற்றி கொண்டிருக்கிற போது நாம் இந்த மாதிரியான வெற்று கூச்சல்களுக்கு ஒருபோதும் பயப்படக்கூடாது என்பது உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்பித்து கொடுத்திருக்கிற பாடம். நிச்சயமாக இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்பதற்கு இந்த தைரியமும் ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி. இவற்றையெல்லாம் கடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் என்னுடைய உடல் நலமும் உள்ள நலமும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்ச காலம் சமூக களத்தை விட்டு விலகி இருப்போமா என்று சிந்திக்கிறேன். கொஞ்ச காலம் பேசாமல் இருக்க முடியுமா மருத்துவர்கள் சொன்னதைப் போல என்று சிந்திக்கிறேன். கொஞ்ச காலம் போதும், நீங்கள் பட்டதெல்லாம் போதும், இனி உங்களை கவனியுங்கள் என்று சொல்லுகிறார்களே என் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்கள் சொன்னதை கேட்க முடியுமா என்று பார்க்கிறேன். கொஞ்ச காலம் எழுத்தின் பக்கம் மட்டும் கவனம் செலுத்துங்கள், உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய சிலருடைய செய்திகளை கவனிக்கிறேன். கொஞ்ச காலம் உங்களை நீங்கள் மறைத்து கொள்ளுங்கள், எந்த காணொளியும் வெளியிடாதீர்கள், உங்களுடைய சமூக பணிகளை யாரிடமாவது ஒப்படையுங்கள் என்று சில அறிஞர்கள் சொல்வதை நான் சிந்தித்து பார்க்கிறேன். எங்கே இருந்து ஒப்படைப்பது? யார் இருக்கிறார்கள் இவற்றை எடுத்து செய்ய? நானே நாதியற்றவளாக இருந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிற போது இந்த நாதியற்றவனின் பணியை நாங்கள் செய்கிறோம் என்று ஒப்படைப்பதற்கு யார் இருக்கக்கூடும்? நான் வல்ல ரஹ்மானிடம் என்ன கணக்கு கொடுப்பேன்? இறைவன் கொடுத்த பொறுப்பிற்கு நான் என்ன பதில் சொல்வேன்? இப்படியெல்லாம் என்னை சுற்றி நிலைமைகள் இருந்தாலும், எது நடந்தாலும் எது மாறினாலும் என் உயிர் இறைவனின் கையில் இருக்கிறது, என் கண்ணியம் ஆண்டவனின் கையில் இருக்கிறது என்ற மாபெரும் நம்பிக்கையோடு மாணவியின் மாணவியாக இந்த பணிகளை நான் தொடர்ந்து செய்வேன் இன்ஷா அல்லாஹ். என் உயிரோடு நான் இருக்கிற காலம் வரைக்கும், கடைசி நொடி வரைக்கும் வல்ல ரஹ்மான் என்னுடைய இதயத்திற்கு நிதானத்தை தந்து என் இதயம் எந்த நொடி நிற்கப் போகிறதோ அந்த நொடி வரைக்கும் பசியாற்றுவோம் திட்டத்தையும் பெண்கள் பாதுகாப்பு குழுவையும் இரு கண்களாக பேணி இஸ்லாத்தின் வழியை அதை கொண்டு செலுத்தி அதன் வழியாக இந்த சமூக சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதற்குரிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மானிடம் துவா செய்கிறேன்.
நீங்களும் இந்த பணிகளெல்லாம் சிறப்பாக நடப்பதற்கு துவா செய்யுங்கள். என்னை பொறுத்தவரை நீங்கள் எல்லோரும் உடனிருக்கிறீர்கள் என்று எப்போதும் நான் நினைக்கிறேன். இதில் பல பேருடைய முகம் தெரியாது, பெயர் தெரியாது, ஊர் தெரியாது. ஆனால் நீங்கள் அங்கே பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற மிகப்பெரிய ஆறுதல். என் குடும்பத்தை சார்ந்த ஒரு சகோதரி இன்ன ஊரில் பணி செய்து கொண்டிருக்கிறாள் என்பது எனக்கு மிகப்பெரிய உத்வேகம். எனவே நிச்சயமாக இந்த உரை உங்களிடத்தில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். என்ன நடந்தாலும் நாம் மிகப்பெரிய வைராக்கியத்தோடு இந்த பணிகளை உயிருள்ளவரை தொடர்ந்து செய்ய வேண்டும். சதக்கத்துல் ஜாரியாவாக இந்த சமூகத்தில் நாம் பல விடயங்களை விட்டுவிட்டு செல்ல வேண்டும். ஆதரவற்ற பெண்களுக்கான ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்களை ஒவ்வொரு மாவட்டத்திலும் இஸ்லாமிய பெண்களுக்காக நாம் கட்டமைக்க வேண்டும். அதற்கான வேலைகளை மிகப்பெரிய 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 வைராக்கியத்தோடு வல்ல ரஹ்மானிடம் கையேந்தி பெற்று அந்த பணிகளை நாம் செய்ய வேண்டும். இவையெல்லாம் நீண்ட நெடிய கனவுகள். ஆனால் இறைவன் ஆகு என்றால் ஆகிவிடாதா என்ற அடிப்படையில் துவா செய்வதற்கு இந்த பத்து விரல்களை மட்டும் நம்பியவளாக நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய துவாவில் என்னுடைய இந்த பத்து விரல்களோடு உங்கள் விரல்களும் இணைந்தால், உங்கள் விரல்களும் தஹஜுத்தில் இணைந்தால், உங்கள் விரல்களும் ஒவ்வொரு தொழுகை வக்திலும் இணைந்தால் நிச்சயமாக வல்ல ரஹ்மானுடைய கருணையை பெற்றவர்களாக நாம் இருப்போம் என்ற நம்பிக்கையோடு உளப்பூர்வமாக ஈமானை அதிகரிப்பதற்கான வழியை, ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான வழியை சிந்தித்தவளாக ஓடிக்கொண்டிருக்கிறேன். உங்கள் அனைவரினுடைய பணிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் துவாக்களும். நம் அனைவரையும் இறைவன் மறுமையில் உயர்ந்த இடத்தில் ஒன்றிணைப்பானாக. உயிரிலும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு தொடர்ந்து உணவு கொடுத்தார்களே, அந்த பணியை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோமே. அவர் பசித்திருந்த போது நம்மால் உணவு கொடுக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இல்லையே, இப்போது நம் கையில் இருக்கிறது, ஆனால் கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ் இல்லையே. அதன் பொருட்டு நாம் ஏழைகளுக்கு உணவு தருகிறோம், அல்லாஹ்வின் மீது கொண்ட நேசத்தினால் ஏழைகளுக்கு உணவு தருகிறோம் என்கின்ற இந்த நம்பிக்கைக்கு இறைவன் நம்மை நாம் நேசிக்கும் உயிரினும் மேலான உத்தம நபிகளாரோடு மறுமையில் இணைத்து வைப்பானாக என்ற துவாவோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.